Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் அவலும் வேர்க்கடலையும் வச்சு டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப அதிக நேரம் எடுக்காது, ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் போதுமானதாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா இலகி வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு எடுத்து அதில் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் முந்திரி மட்டும் சேர்த்து வறுத்துக்கிறேன். முந்திரி வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு நல்ல மெலிசான வெள்ளை அவல் எடுத்திருக்கீங்க. நீங்கள் சிகப்பு அவலையும் செய்யலாம். முந்திரி வறுத்த நெய் இருந்ததுனால அதில் இந்த அவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்ட ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அவல் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். நல்லா மொறு மொறுன்னு வறுப்படணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்தாதான் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா இந்த நெய்யில் வறுத்து எடுக்கும் போது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா நிறம் மாதிரி அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தித்திப்பு வந்து மிதமான தித்திப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இன்னும் ரொம்ப தித்திப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதுங்க. கம்பி பத பாகு பதம் எதுவும் தேவையில்லை. நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம், இல்லை வெள்ளை சர்க்கரையும் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி வெல்லத்தில் செஞ்சுருக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாங்க. நான் நெய்யில் வறுத்துருக்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதும் இதே மாதிரி நல்லா அப்படியே அழுத்தும் போது நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அவலை நல்லா கொரகொரப்பாக பொரிச்செடுக்கணும். ரொம்ப நைஸாக பொடிச்சிடாமல் கொரகொரன்னு அங்கங்கே அப்படியே அவல் லைட்டாக தட்டுப்படுற மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதே மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்திருந்த ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேர்க்கடலை பாதி பொட்டுக்கடலை பாதியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வேர்க்கடலை மட்டுமே சேர்த்து செய்கிறேன். இந்த வேர்க்கடலையும் 1க்கு 2ஆக பொடிக்கணுங்க. கொரகொரப்பாக அங்கங்கே அந்த வேர்க்கடலை தட்டுப்படுற மாதிரி பொடிச்செடுக்கணும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி அங்கங்கே வேர்க்கடலை தெரியணும். அந்த அளவுக்கு பொடிச்செடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை ஒரு பேனில் சேர்த்துக்கலாங்க. இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சு வரட்டும். வெள்ளைப்பாகு இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூடவே நம்ம பொடிச்சு வச்சுருந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்டே இந்த வேர்க்கடலை பொடி இந்த வெள்ளைப்பாகில் நல்லா வெந்து வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கைவிடாமல் கலர் எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காகி வரணும். இப்போ இருக்கிற கன்சிஸ்டன்சியை விட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருந்த அவல் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே கைவிடாமல் கலர் எடுத்துக்கலாங்க. நீங்கள் இடையில இடையில விருப்பப்பட்டால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நெய்யும் அதிகமாக தேவைப்படாதுங்க. முந்திரி பருப்பு வறுத்த ஒரு ஸ்பூன் நெய்யும் இப்போ நம்ம தேவைப்பட்டால் இடையில ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துனோம்னாலே போதுமானதாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கலர் எடுத்திங்கன்னா அப்படியே பேனில் ஒட்டாமல் நல்லா அல்வா பதத்துக்கு அப்படியே திரண்டு வர ஆரம்பிக்குங்க. அதான் நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலர் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு கலர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட கலர்னதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா உங்களுக்கு அப்படியே பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் போதும். கடைசியாக இது கூட நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பும் விருப்பப்பட்டால் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஏலக்காய் தூள் சேர்க்கலை. சேர்த்துட்டு நல்லா கலரை எடுத்துட்டு நீங்கள் இதை உருண்டைகளாகவும் பிடிச்சு கொடுக்கலாம், பர்ஃபி மாதிரியும் கட் பண்ணியும் கொடுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பர்ஃபி மாதிரி கட் பண்ணி கொடுக்க போகிறேன். கடைசியாக கொஞ்சோண்டு நெய்யில் தேங்காய் துருவலும் எள்ளும் சேர்த்து வறுத்துட்டு இது கூட சேர்த்து உருண்டைகளாக பிடிச்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் பர்ஃபி அவலும் வேர்க்கடலை மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். தேங்காய் துருவலும் எள்ளும் சேர்க்கல. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் aval burfi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.